அனைவருக்கும் வணக்கம். முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும் மகாளய பட்சம். தெய்வங்களுக்கு எப்படி விசேஷ பண்டிகை நாட்கள் கொண்டாடுகிறோமோ, சிவனுக்கு மகாசிவராத்திரியும், விநாயகருக்கு விநாயகர் சதுர்த்தியையும், முருகனுக்கு கந்த சஷ்டியையும் கொண்டாடுகிறோமோ, அதே மாதிரி பித்ருரூபமான இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களுக்கு உண்டான விசேஷ நாட்கள் தான் இந்த மகாளய பட்சமாகும். ஒரு பட்சம் அப்படின்னா பதினைந்து நாட்கள், வளர்ப்பிறை தேய்பிறை அப்படின்னு சொல்லலாம். அதே சமஸ்கிருதத்தில் சுக்லாபட்சம் கிருஷ்ணாபட்சம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பதினைஞ்சு நாட்களும் நம்முடைய முன்னோர்களுக்கு உண்டான நாட்கள். இப்போது ஒரு குடும்பத்தில் அப்பா தவறி போயிட்டா அப்பா இறந்து போன திதியை வச்சுக்கிட்டு அவர்களுக்கு வருடா வருடம் நம்ம திதி தர்ப்பணம் தவசம் கொடுப்போம். அதே மாதிரி அம்மா தவறி போயிட்டாங்கன்னா அம்மா தவறிய திதியை வச்சுக்கிட்டு தவசம் தர்ப்பணம் கொடுப்போம். மகாளய பட்சம் அப்படின்னா மகாலயம் கூட்டமாக பூலோகம் வரக்கூடிய பித்ருக்கள், பட்சம் பதினைந்து நாட்கள் பித்ருலோகத்திலிருந்து கூட்டமாக வந்து இருக்கக்கூடிய பதினைந்து நாட்களில் தான் மகாளய பட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மகாலய பட்சத்துக்கு அபரபட்சம் அப்படின்னு சொல்லி இன்னொரு பெயரும் இருக்குது. கல்யாணம், சீமந்தம், ஆயுஷ ஹோமம் அதற்கெல்லாம் பூர்வம் அப்படின்னு பெயர். இறந்து போன உடனே பண்ணக்கூடிய கர்மாக்களுக்கு அபரம்னு பேர். பித்ருக்களுக்காக செய்யக்கூடிய இந்த பதினஞ்சு நாட்கள் தான் அபரபட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வங்களை வழிபாடு செஞ்சு தெய்வங்களுடைய அருளை நம்ம எப்படி முழுசாக வாங்கிக்கிறோமோ அதே மாதிரி இந்த பதினஞ்சு நாட்களும் பித்திருக்களை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு தினமும் தர்ப்பணம் செய்துக்கிட்டு தன்னுடைய அப்பா தவறி போயிருந்த அந்த திதியில் இந்த பதினஞ்சு நாட்களில் அந்த திதியும் வரும். ஒரு எக்ஸாமுக்கு ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவர் அப்பாவானவர் பஞ்சமி திதியில் தவறி போயிருந்தா இந்த மகாலய பட்சத்தில் வரக்கூடிய பஞ்சமி தி திதி அன்னைக்கு அவர்களுக்கு தவசம் கொடுக்கணும். சார்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை செய்யணும். அதே மாதிரி இந்த பதினஞ்சு நாட்களும் தர்ப்பணம் கொடுக்கணும். இந்த பதினைந்து நாளும் தர்ப்பணம் கொடுத்து இதோட பூர்த்தியாக இருக்கக்கூடிய மகாலய அமாவாசையோட இந்த மகாலய பட்ச தர்ப்பணத்தை பூர்த்தி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. தெய்வங்களுக்கு வழிபாடு செஞ்சு நம்ம எப்படி அருளை வாங்குகிறோமோ அதே மாதிரி தான் இந்த மகாலய பட்சத்தில் தர்ப்பணம் செஞ்சு திதி கொடுத்தோம்னா நம்மளுடைய முன்னோர்களாக இருக்கக்கூடிய பித்ருக்களின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். நம்ம பண்ணக்கூடிய தர்ப்பணமானது அவர்களுக்கு உணவாக போய் சேர்கிறது. நம்ம விடக்கூடிய தண்ணீரானது அவர்களுக்கு குடிக்கக்கூடிய தண்ணீராகவும், நம்ம விடக்கூடிய எள்ளானது அவர்களுக்கு உணவாகவும் போய் சேர்கிறது. எப்பவுமே தெய்வங்களை எப்படி பட்டினி போடாமல் நம்ம பூஜை செய்கிறோமோ அதே மாதிரி தான் பித்ருக்களை பட்டினி போடாமல் அவர்களுக்கு உணவு கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்தினால் நம் வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். மனிதராகிய நாம் தனித்தனி பெயர்களை வைத்துக்கொண்டு இந்த பூலோகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்கள் எல்லாம் தவறி போன உடனே ஒரே பெயர்தான் சபம் அப்படின்னு சொல்லுவோம்.
அதே மாதிரி தான் இந்த மனிதனாக இருக்கக்கூடிய எல்லோருடைய முன்னோர்களும் தவறி போன உடனே பித்ரு ரூபமாக மாறி விடுறாங்க. அவர்களுக்கு பித்ருக்கள் என்று பெயர். நம்ம தெய்வங்களுக்கு எப்படி பூஜை பண்ணி நெய்வேத்தியம் பண்ணி கற்பூர ஆரத்தி பண்ணி வழிபடுறோமோ அதே மாதிரி நம்முடைய பித்ருரூபமாக இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து திதி கொடுத்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை சந்தோஷமாக அமையும். தெய்வங்களுக்கு எவ்வளவு சக்தி இருக்கிறதோ அதே அளவுக்கு சக்தி பித்ருக்களுக்கும் இருக்குது. நிறைய பேர் இப்போது பித்ரு வழிபாடு பண்ணுறதே இல்லை. அமாவாசை அமாவாசை தர்ப்பணம் பண்ணுறதும் இல்லை. அவர்களுடைய அப்பா அம்மா திதி வரும்பொழுது தவசம் கொடுக்கறதும் இல்லை. இந்த மாதிரி பித்ரு வழிபாடு பண்ணாமல் இருந்தோம்னா அதுதான் நம் ஜாதகத்தில் பித்ரு தோஷமாக மாறுது. இந்த பித்ரு தோஷமானது நமக்கு மட்டுமல்லாமல் நமக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு தலைமுறைக்கும் இந்த பித்ரு தோஷம் போய் தாக்கும். இந்த பித்ரு தோஷத்தினால் நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கும். கல்யாணம் ஆனாலும் குழந்தை பிறக்காமல் இருக்கும். அப்படியே குழந்தை பிறந்தாலும் அது ஊனமாக பிறந்திருக்கும் வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக தான் பித்ரு வழிபாடு பண்ணணும்னு சொல்கிறாங்க. இப்போ வரக்கூடிய இந்த பதினைந்து நாட்களும் மகாலய பட்சத்தில் பித்ரு வழிபாடு பண்ணி அவங்களுடைய அருளை வாங்கிக்கணும். டெய்லி தர்ப்பணம் பண்ண முடியலை அப்படியானாலும் பித்ரு ரூபமாக இருக்கக்கூடிய காக்காவுக்கு கொஞ்சம் எள்ளு சாதம் கலந்து வைக்கவும். ஏன்னா பித்ருகளுடைய ரூபமாக இருக்கக்கூடியது காக்கா. இப்படி பித்ரு ரூபமாக இருக்கக்கூடிய காக்காவுக்கு இந்த பதினஞ்சு நாளும் அன்னம் வைத்து பித்ரு வழிபாடு செஞ்சு மகாளய அமாவாசை அன்னைக்கு பூர்த்தி செய்ய வேண்டும். எப்பவுமே தெய்வங்களுடைய அனுகிரகமும் பித்ருகளுடைய ஆசீர்வாதமும் இருந்துன்னா வாழ்க்கையில் கஷ்டமே வராது. அப்படியே மலை போல கஷ்டங்கள் வந்தாலும் அது பனி போல உருகிவிடும். அனைவரும் இந்த மகாலய பட்சத்தில் பித்ரு வழிபாடு செய்து பித்ருகளின் ஆசை பெற வேண்டும் என்று நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் கூறிய தகவல் தங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், தங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும்.